ஃப்ரெண்ட்ஸ், NaBFID வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அரசு வங்கியில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு சேலரி வந்து 95,000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் ஸ்டார்டிங் சேலரியே. ஸோ Freshers இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரோலை பொறுத்த வரைக்கும் ஏடி ரோலில் தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 19th மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So National Bank for Financing Infrastructure and டெவலப்மெண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து 19th மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டென்டேட்டிவாக உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து மே ஜூனில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கட் ஆஃப் டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் சொன்னால் பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மும்பையில் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஸ்ட்ரீமில் வந்து எடுக்கிறாங்கன்னா, so lending operation, human resource category, accounts category, investment, legal, information technology, administration, risk management, corporate strategy, இந்த மாதிரி இன்டர்னல் ஆடிட் வரைக்கும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்குது. மொத்தம் ஒரு 66 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டுன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மினிமம் வந்து 21, மேக்ஸிமம் 32 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடிஆர் இருந்தால் உங்களுக்கு வந்து பாருங்கள் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து 10, 13, 15 வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் லெண்டிங் ஆப்ரேஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் டிப்ளமோ இன் மேனேஜ்மெண்ட்டோ இல்லைனா ஃபினான்ஸோ பேங்கிங்கோ, அப்படி இல்லைனா எம்பிஏ ஃபினான்ஸ் பேங்கிங் இந்த மாதிரி, இல்லைனா ICWA, CFA, CMA, CA இந்த மாதிரி முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஹியூமன் ரிசோர்ஸ் கேட்டகரிக்குமே நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியோ இல்லை டிப்ளமோவில் மேனேஜ்மெண்ட்டோ, ஹியூமன் ரிசோர்ஸ், இண்டஸ்ட்ரியல் ரிலேஷனோ, பர்சனல் மேனேஜ்மெண்ட்டோ இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரெஷரிக்குமே வந்து டிப்ளமோ அந்த மாதிரி நீங்கள் மேனேஜ்மெண்ட்டோ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியோ இந்த எம்பிஏ இந்த மாதிரி முடிச்சவங்க. அதுக்கப்புறம் ஐடி பண்ணவங்களுக்கு நீங்கள் பிஇ பிடெக், எம்டெக், எம்சிஏ இந்த மாதிரி இதில் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்கோ, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கோ, IT, electronics, telecom, data science இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அட்மினிஸ்ட்ரேஷன் கேட்டகரிக்குமே போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி டிப்ளமோவில் வந்து பாருங்கள் எனி டிசிப்ளின் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அது மாதிரி வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க சேம் குவாலிஃபிகேஷன் தான். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்குமே நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி, ஸோ இல்லைனா எம்பிஏ இல்லைனா வந்து ICWA, so CFA, CA முடிச்சவங்க. கார்பரேட் ஸ்ட்ராட்டஜிக்குமே போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி. அதே மாதிரி லீகல் கேட்டகரிக்கு மாஸ்டரில் வந்து லா முடிச்சவங்க. இன்டர்னல் ஆடிட்டுக்குமே நீங்கள் எம்பிஏ ஃபினான்ஸ், சிஏசி, ICWA இந்த மாதிரி முடிச்சவங்க, இதெல்லாம் எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு 1 இயர் இருக்குது அப்படின்னா வந்து முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. Freshers எல்லாருமே இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், how to அப்ளைல வந்து நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணி டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது ஸோ எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு இன்டிமேஷன் சார்ஜஸ் மட்டும் ரூ. 100 வந்து பே பண்ணால் போதும். மீதி இருக்கிற கேட்டகரியில் இருக்கிறவங்க எல்லாரும் ரூ. 800 வந்து உங்களுக்கான ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்தராக வந்து உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.